இன்று ஓதப்பட்ட சலவாத்துகள் 56,000 சலவாத்துகள், சலவாத்து நாரியா 800 சலவாத்து, தாஜு சலவாத் 10 ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த சலவாத்தை நபிசல்லா அலைஹி செல்லத்துடைய அந்த கபருக்கு அல்லாஹ் எத்தி வைத்து அவர்களுடைய பதில் சலாத்தையும் சலாமையும் பெற்று நாளை மறுமையிலே அவர்களோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. அவர்களை கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் வாழ்க்கையில் அதிகம் அதிகம் இன்னும் சலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக திடீர் மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய நபியின் முகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒழுக்கமானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், மார்க்கத்தை பின்பற்றி தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை போதை பழக்கத்தை விட்டும் ஒழுக்கக்கேடான விஷயங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய கபரை சோன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதையும் கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரிடத்திலாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையருடைய பொருத்தத்தை இம்மையிலும் மறுமையிலும் பெறக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே ஒற்றுமையும் மன நிம்மதியும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலா முசீபத்துகளை விட்டும் கந்திருஷ்டிகளை விட்டும் சூனியம் போன்ற மோசமான விஷயங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியில ஒற்றுமையும் பிரியத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியில சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சினிமாக்களையும் மோசமான விஷயங்களை, எங்க ஹராமான விஷயங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு நீ உதவி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்கள், பலஸ்தீன முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், ரோஹிணிய முஸ்லிம்கள், எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா சமூக மக்களோடு ஒற்றுமையாக வாழக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த ஆட்சியாளர்கள் வந்தால் எல்லா மக்களுக்கும் நன்மையும் எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ்வார்களோ அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு வெற்றியை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பூமியிலிருந்து கிளம்புகிற முசீபத்தையும் வானத்திலிருந்து இறங்குகிற பலா முசீபத்துகளை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள், ஓதக்கூடிய மாணவர்கள் எல்லோருடைய ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதையெல்லாம் கேட்காம எங்களுடைய உள்ளத்திலே கவலையாக இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்கிஹி சய்யிதனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.